அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உயிருள்ள மீனின் இன்றைய Sherifaவின் அடுப்படி. விரும்ப விரும்ப விரால் மீன் குழம்பு சாப்பிட தயார். விரால் மீன் அரை அரை கிலோ, விரால் மீன் அரை கிலோ, பூண்டு ஒரு பதினஞ்சு பல், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பல், கருவேப்பிலை கொத்தமல்லி ஒரு கப்பு, தக்காளி ரெண்டு தக்காளி மூணு பச்சை மிளகா, நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு குழிக்கரண்டி, தேங்காவும் தக்காளி வெங்காயம் அரைச்சது அரை மூடி தேங்காய் தக்காளி வெங்காயம் மூணையும் அரைச்சிக்கோங்க, பேஸ்ட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், மல்லித்தூள் மூணு ஸ்பூன், ஜீரகம் பொடி, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், உப்பு, இஞ்சி பூண்டு, அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸ். சட்டியை வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. விரால் மீன் குழம்பு தய ஆரம்பிக்க போகிறேன். இப்போ மூணு குழிக்கரண்டி நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் போடுங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போடுங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் போடுங்க. பூண்டு பல் போடுங்க. நல்லா செவக்க விடுங்க வெங்காயம் பூண்டெல்லாம். செக்க செவக்க விட்டுட்டு தக்காளி ப மூணு பச்சை மிளகா ரெண்டு தக்காளியை போடுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்குங்க. வதக்கின பிறகு உப்பு போடுங்க.
ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. மறுபடியும் வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அப்புறம் மல்லித்தூள் மூணு ஸ்பூன் போடுங்க. மூணு ஸ்பூன் போடுங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு போட்டுருங்க. இப்போது சும்மா ஒரு சின்ன கரண்டியில் போடுங்க கொஞ்சமாக. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போடுங்க. அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸ். நல்லா வதக்கிக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போடுங்க. நம்ம வதக்குறதுல அந்த டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. எவ்வளோ தூரம் வதக்குறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, தண்ணி ஊற்றுங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. இப்போது பூண்டு வெங்காயம் நல்லா வேகணும், அப்புறம் பார்க்கலாம். பூண்டு வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதுக்கு தே நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை அதில் போட போகிறோம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட பிறகு புளி ஊற வச்ச புளி முதவே நான் ஊ புளி ஊற வச்சுட்டேன். தேவையான அளவு புளி அதை வந்து நீங்கள் இப்போ போட்டுருங்க. இதில் குழம்புல போட்டுருங்க. மீனுக்கு தக்கன புளி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வேணுங்கிற தண்ணி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தேவையானா ஊற்றிக்கலாம். தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் தண்ணி, குழம்பு தண்ணியாக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போடுங்க. மீனை போட்டு மீனெல்லாம் உள்ள இதான மாதிரி சேர்ந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க குழம்ப. குழம்புட்டு இருந்த மிச்சம் இருக்கிற புளியையும் ஊற்றிடுங்க. தண்ணி கொஞ்சம் போட்டுருங்க, திக்காக இருக்குது குழம்பு, கொஞ்சம் தண்ணியை போட்டுருங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொ நல்லா ஒரு கொதி வந்ததும் மல்லித்தழை இதெல்லாம் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதித்த பிறகு சிம் பண்ணிடுங்க அடுப்பை. கொஞ்சம் கேசரி போடு போடுங்க. கொதித்த பிறகு சிம் பண்ணிடுங்க.
குழம்பு கொதிச்சிருச்சு.
அப்புறம் பார்க்கலாம். மணக்க மணக்க தயாராகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து நல்லா சிம் பண்ணி வேணுங்கிற உப்பு நீங்கள் பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. நான் போட்டது கரெக்டாக இருக்குது, நீங்கள் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ நான் மீன் குழம்ப கழட்டி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்களா, இது வந்து ரொம்ப விரு எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற குழம்பு. அதனால் வந்து நீங்கள் இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.